கோடை விடுமுறையை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அதிகாலை நான்கு மணி முதலே பக்தர்கள் புனித நீராடி நாழிக்கிணற்றில் குளித்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பொது தரிசனம், கட்டண தரிசனம் உள்ளிட்ட அனைத்து வரிசைகளிலும் கூட்டம் அலைமோதியதால் சுமார் நான்கு மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சுவாமியை வழிபட்டனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே பூண்டி ஸ்ரீ பொன்னெழில் நாதர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜெயின் மதத்தினர் குதிரை வண்டி மற்றும் யானைகளில் அமர்ந்து கலசங்களை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பிறகு புனித நீர் ஊற்றப்பட்டு கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
சங்கரா சங்கரா கோழை உலகில் உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
கொடுத்தருள் இப்போதே கொடுத்தருள் கொடுத்தருள் இப்போதே நின்.
தன்னோட தயாரிப்புல உருவாகிற முதல் படம் வெற்றி பெறணும்னு ஸ்ரீ காளஹஸ்தி கோயில்ல நடந்த சிறப்பு பூஜையில கலந்துகிட்டு சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க நடிகை சமந்தா. நடிகை சமந்தா புதுசா தொடங்கி இருக்கிற தயாரிப்பு நிறுவனமான ட்ரிலாலா மூவி பிக்சர்ஸோட சார்பா சுபம் படம் வெளியாக இருக்குது. ப்ரொடியூசரா முதல் படங்கிறதுனால ஸ்ரீ காளஹஸ்தி கோயில்ல ராகு கேது சர்ப்பதோஷ நிவர்த்தி பூஜையில கலந்துகிட்டு படம் வெற்றி பெறணும்னு சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க.
மும்பையில் ஜெயின் மதத்தினர் பிரம்மாண்டமான அமைதி போராட்டத்தை நடத்தினர். விலேபார்லே பகுதியில் உள்ள ஜெயின் சமூகத்தினரின் தொன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவிலை நீதிமன்ற உத்தரவுப்படி அதிகாரிகள் இடித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஜெயின் மதத்தினர் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் கூட வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினர்.